தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பயன்கள் என்ன, சுக்கிர பகவானால் முழுமையாக ஆளக்கூடிய துலாம் ராசியில் சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருந்தால் சிறப்பான வாய்ப்புகளை பெற முடியும். ஒரு சில விஷயத்தை தவிர்ப்பதன் மூலம் பல முன்னேற்றத்தையுமே நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் பெற முடியும். அது என்ன மாதிரியான விஷயம், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேர்மையையும் நீதியையும் தன்னோட உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவங்க தான் துலாம் ராசியை சேர்ந்த நீங்கள். துலாம் ராசியில் இருக்கிறவங்க எப்பொழுதுமே சிறப்பாக பணியாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில் இருக்கவங்க காற்று போல கலந்து எல்லோர்கிட்டையுமே சகஜமாக பழகக்கூடியவங்க. ஏன்னா துலாம் ராசி காற்று ராசியாக பார்க்கப்படுது. இவங்க எல்லா இடத்துலையுமே காற்றை போல கலந்து இனிமையாக பழகக்கூடிய நபர்கள். தோற்றத்துலேயுமே அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. நடை, உடை, பாவனை அப்படின்னு ஒரு வசீகரத்தன்மை இவங்ககிட்ட இருக்கும். அதே போல் மற்றவங்களுடைய இன்ப துன்பத்தில் ஆத்மார்த்தமாக பங்கெடுக்கக்கூடியவங்க நீங்கள். ஒரு வீட்டு விசேஷத்துக்கே போனால் கூட அங்கே இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இவங்களோட பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஓடி ஓடி உதவி செய்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த துலாம் ராசிக்காரங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பான இயல்பு பேச்சு திறமை தாங்க. சிறப்பான பேச்சுத்திறன் கொண்ட இவங்க சமரசம் செய்யறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. தீராத பிரச்சனையா இருந்தாலுமே நொடியில தீர்த்துடுவாங்க. ரெண்டு தரப்புக்காரங்களை அழைச்சு பேசி ரெண்டு பேரையுமே சமாதானமா போக வைக்கிறதெல்லாம் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க எப்பொழுதுமே எந்த வயசுலையுமே மற்றவங்களை விட இளமையாகவும் துள்ளலோடும் இருப்பாங்க. அமைதியாகவும் இனிமையாகவும் பேசுவாங்க. பேச்சின் மூலம் மற்றவங்களை கொக்கி போட்டு தன்பால் இழுக்கிறதெல்லாம் ரொம்பவும் கெட்டிக்காரங்க. அதே போல் இந்த நெகட்டிவாக பேசுறது, எந்த நேரமும் யாரை பற்றியாச்சும் வசைமொழி பேசுறது, ஆபாச பேச்சு மற்றும் சாபம் விடுறவங்களை கண்டாலே ஒதுங்கி போயிடுவாங்க. காதல் கிரகமான இந்த சுக்கிர பகவான் இவங்களுக்கு அவ்வப்போது சிந்தனை எல்லாமே தெளிவாக இருக்கிற மாதிரியான விஷயத்தை செயல்படுத்தக்கூடியவங்க. கோபமாக பேசுறது கூட இவங்க விரும்ப மாட்டாங்க. குரலை உயர்த்தி பேசினாலும் இவங்களுக்கு பிடிக்காது. துலாம் ராசியில் இருக்கிறவங்க ஒரு குழுவை முன்னெடுத்தி செல்லும் பொழுது சிறப்பாக அதனோட படைப்பாற்றல் இருக்கும். அந்த குழுவே சிறப்பாக இருக்கும். ஊர் கூடி தேர் இழுக்கிறதுல கெட்டிக்காரங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு யாராக இருந்தாலுமே பழகுவதற்கு இனிமையானவங்களா இருப்பாங்க. அகம்பாவம், அகங்காரம், ஆணவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. தன்னோட குடும்பம், தன்னோட குழு, தன்னோட மொழி, தன்னோட இனம் இதுக்காக ரொம்பவுமே பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க.
இவங்களோட நேர்மையை யாராச்சும் சந்தேகப்பட்டு விமர்சனம் செஞ்சால் மட்டும் சுனாமி போல பொங்கிடுவாங்க. மற்றபடி இவங்களை விமர்சிப்பதெல்லாம் தாங்கிப்பாங்க. இல்லைன்னா அந்த விமர்சனம் செய்கிறவங்கள உதாசீனப்படுத்திட்டு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இவங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயம் இவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அதே போல் கொஞ்சம் இவங்க வந்துட்டு இவங்களை மற்றவங்க கௌரவமாக நடத்தணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க எப்பொழுதுமே அவங்களோட வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே நேர்த்தியாகவும் திருத்தமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் இருக்கும். அரைக்குறை வேலையில இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. இந்த குப்பை அழுக்குங்கிறதும் ஆகவே ஆகாது. துலாம் ராசி குழந்தைகள் அல்லது துலாம் லக்கணத்தில் பிறந்த குழந்தைகள் பாருங்க, சுக்கிரன் ஆதிக்கம் பிறந்த குழந்தைகள் எல்லாமே மண், தூசி, தண்ணீர் போன்றவற்றெல்லாம் அப்படியே அந்த நுனி விரலை வைக்கிறது கூட பாடாத படுபடும். அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இந்த அழுக்குப்படுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது இந்த குழந்தைங்களுக்கு. அமைதியாக இருக்கும் கன்னி ராசிக்கும் ஆக்ரோஷமாக இருக்கும் விருச்சிக ராசியில் இடையில் இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் குணத்திலையுமே அமைதியும் செயலில வேகமும் நிரம்பியவங்க. சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்கிறதுனால எப்பொழுதுமே தன்னை பற்றி தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உலகம் இன்பமயமான உலகமாக இருக்கணும் ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த துலாம் ராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவான் வழிபாடையும் சுக்கிரனின் பரிபூர்ண அருளும் பெற்றிருக்கிறதுனால நீங்கள் செவ்வாய்க்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் வழிபாட்டை செய்யறதுனாலையும் பல முன்னேற்றத்தை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில அடைய முடியும். மகாலட்சுமி வழிபாடு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றாலும் ஓம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் அன்னையிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் நாங்கள் செஞ்சுக்கிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்க எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. பெரும்பாலும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். என்னென்ன விஷயத்துல ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி சூரியன், புதன், சனி, ராகு ஆகியோருடன் ஆறாம் வீட்டில் உங்களோட ராசி அதிபதி அமர்வதனால் மாதம் முழுவதும் உடல் உபாதைகள் மற்றும் நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். இந்த நேரம் நிதி ரீதியாக கொஞ்சம் சவாலாக இருக்கும். இதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. திருமணமானவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கும் மற்றும் நீங்கள் இருவரும் சேர்ந்து உங்கள் திருமண வாழ்க்கையை சிறப்பாக நடத்த முடியும். காதல் உறவுகளுக்கும் இந்த மாதம் கொஞ்சம் சவாலாக தாங்க அமைஞ்சிருக்கு. உங்கள் காதலில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் உறவை காப்பாற்ற நீங்க மிகவும் கடினமான முயற்சி செய்யணும். உழைக்கும் மக்களுக்கு இந்த மாதம் சவால்கள் நிறைந்ததா இருக்கும். ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்க கவனமாக தான் இருக்கணும். இல்லைன்னா நிறைய சிக்கல்கள் வரும்.
வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டாகும் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களோட சிறப்பான செயல்களால் லாபமும் பெற முடியும். மாணவர்களுக்கு கடினமான நேரமாக இருக்கலாம். நீங்கள் கடினமாக முயற்சி செஞ்சு படிச்சீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். மேலும் வெளிநாடு செல்ல விரும்பக்கூடியவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டாகும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் மனைவியுடன் நீண்ட பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சில நல்ல இடங்களுக்கு சென்று நேரத்தை செலவிடுவதன் மூலம் நீங்கள் ஒருவருக்கொருவர் ஏற்படக்கூடிய பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கு சிறந்த பயணமாக அமையும். உங்களோட உறவுகள் நல்லா மேம்பட்டு காணப்படும். அதே போல வியாபாரத்திலுமே இருவரும் சேர்ந்து ஆலோசனை செஞ்சு செயல்படுத்துறது சிறப்பானதாக இருக்கும். உங்களோட மனைவி பெரும்பாலும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நீங்கள் வெற்றி பெற உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பாங்க. அவங்களோட பங்களிப்பு தொடர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு தாக்கத்தை கொடுக்கும். இதன் மூலம் உறவுகள் நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில் அமரும் பொழுது உடல்நல குறைவுகள் அவ்வப்போது வந்து கொஞ்சம் அவதிப்படுத்தும். சுக்கிரனும் சனியும் புதனும் ராகுவும் சூரியனும் இவங்க எல்லாமே ஆறாம் வீட்டிலும் ஆறாம் வீட்டின் அதிபதியாக குரு பகவான் எட்டாவது வீட்டிலையும் மாதம் முழுவதும் இருக்கிறாங்க. இதனால உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அவ்வப்போது வந்து செல்லும். உடல் உபாதைகள்ல இருந்து விடுபட உணவுக்கு பழக்க வழக்கத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த மாதம் எதெல்லாம் சாதகமாக நடக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நீங்க மிகுந்த எச்சரிக்கையோடு இருந்தா ராசிநாதன் ஆறாம் இடத்தில் வரும் பொழுது குரு அஷ்டமத்தில் இருக்கும் பொழுதும் உங்களுடைய பலத்தை குறைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தால் அது எல்லாமே நீங்கி உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். எப்படின்னா வாடகை கட்டடத்தில் இருக்கிறவங்க சொந்த கட்டடத்துக்கே மாறும் வாய்ப்பு உண்டாகும். ஆறாம் இடத்து ராகு ஒன்றே உங்களுக்கு சாதகமாக இருக்கார். பன்னிரெண்டுல கேது இருக்கும் பொழுது நிம்மதிகள் தேடி கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று உங்களோட தன குடும்ப ராசியை பார்வையிடுவதால் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நீங்க பேசி தீர்த்து கொள்ளும் வகையில் தான் அமையும். கருத்து வேறுபாடுகள் உடனே நீங்கிடும். என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, குரு விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எதிர்பாராத செலவுகள் அவ்வப்போது வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். குடும்ப பிரச்சனைகள் எச்சரிக்கையோடு கையாளணும். எடுத்தமோ கவுத்தமோன்னு இந்த சண்டை போடுறது, சச்சரவு இதெல்லாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அமைதியாக எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுமுறை செய்யணும். எடுத்தமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. ஆரோக்கியத்திலுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத அலைச்சல்களை குறைச்சிக்கணும். பன்னிரெண்டிற்குரிய புது ஐந்தாம் இடத்தில் வக்கரகதியில் இருக்கிறார். இதனால பிள்ளைகள் விஷயத்துல நீங்க எச்சரிக்கையோடு செயல்பட்டால் சிறப்பு. தேவையற்ற பிரச்சனைகளும் செலவுகளும் தானா வரலாம். பங்குதாரர்கள் விஷயத்துல கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்கள் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லா விஷயத்திலுமே ரொம்பவுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். மூன்றாம் நபரின் ஆலோசனை எந்த ஒரு விஷயத்திலும் ஆகவே ஆகாது.
நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொல்லைகள் வராமல் இருக்க பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு வழங்குவதும் குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறை சென்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வருவதும் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். மேலும் பல முன்னேற்றத்திற்குமே இது வழிவகுக்கும் வகையில் அமையும். என்ன துலாம் ராசி என்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களோட நண்பர்கள், உங்களோட வீட்டில் இருக்கவங்க யாராவது துலாம் ராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறும் வகையில் அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.